ஒருக்கா உரும்பிராக்கி போனாங்க, உரும்பிராக்கி போனாங்க எழுத்தாளர் 10-15 பேர். ஒரு வாசியசாலையில் கூட்டம், இலக்கிய கூட்டம், அரசியல் கூட்டம் இல்லை, இலக்கிய கூட்டம். வாசியசாலை தரமாட்ட விட்டுட்டாங்க. கண்ட நின்ற சாதி இங்கே பேசக்கூடாது. எங்களை கூப்பிட்டது அவங்க தான், நாங்களிடம் பேசுவோம் பேசுவோம். அப்போ வாசியத்தால எழுத்து பூட்டிட்டாங்க. எனக்கு பயம் என்னாலும் அந்த வேகம் விட இல்லை. என்ன நான் தோழர்களே, இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், நீங்கள் இல்லை கூட அப்பன் வந்தாலும் நாங்கள் கலங்க வர கூட்டம் நடத்தியே தீருவோம். விட்டான் கல்லறி எங்கட பெற்ற இருட்டுக்காயும் பேசினோம். நீங்க அடிக்கிறீங்களா? கொண்டாலும் இங்க நாங்கள் பேசி போட்டு தான் போவோம். கொள்ளுங்கோ. நாங்கள் என்ன கத்தியோட வந்த நாங்களா, பம்சோட வந்த நாங்களா? நாங்கள் நாக்கோட வந்த நாங்கள். எங்களை ஆக பெரிய பெரிய ஆயுதம் பேனா. இதை விட நாங்கள் என்ன உங்களோட புள்ளிகள் கூப்பிட்டு தானே நாங்கள் வந்த நாங்கள், நாங்களா வந்த நாங்களா? நாங்கள் ஒரு 10 எங்களை அடிக்கிறதுக்கு சந்திர காவல் இருந்தாங்க, ரவுடி கூட்டம். அப்போ அங்கே பேக்கரி நடேசலிங்கம் என்று ஒருத்தர் இருந்தவர். அவர் சொன்ன, அவருக்கு கார் இருந்தவர் வந்து ஏறுங்கோண்டார். ஏறுங்கோ, எந்த ஊர், நான் உங்களை பாதுகாக்கணும் ஏறுங்கோண்டார். சரி என்று ஏறணும். சந்திக்கு வந்தால் ஆக்கள் எல்லாம் கூடிட்டாக்கள் எங்களுக்கு அடிக்கிறதுக்கு. சந்தியில் நிப்பாட்டி எங்களையெல்லாம் இறங்குங்கன்னு சொன்னார். நாங்கள்லாம் இறங்கினோம். சரி, எங்களோட ஊரில் இந்த சின்ன பொடியெல்லாம் அடிக்கிறதுக்கு திட்டம் போட்டுருக்கேன், அடிக்கிறவன் வந்து அடிச்சுட்டு போ. இதை அடிக்கிறீங்க தானே, அடியடா அவனம் வா. எல்லாம் காப்சி. நாங்கள் ஒரு 10-15 நிமிஷம் எங்களுக்கு உஜாரு வந்துட்டது. முதல் பயந்த நாங்கள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உரும்பிராயில் இருக்கிற படித்த மக்கள், டீச்சர் எல்லாம் வந்து எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டவங்க. எங்களோட ஊரில் உங்களுக்கு இவ்வளோ அநியாயம் நடந்தது வரலாற்றில் காண முடியாது. நாங்கள் கூட்டம் கூட்டமாக சொல்ல துவங்கிட்டோம், உரும்பிராய் உரும்பிராய். அவங்க பயந்துட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு நடந்த அநீதியை எல்லா ஊர்களில் போய் சொல்லிட்டோம். உரும்பிராயான் எங்களுக்கு செய்த கொடுமை. நாங்கள் என்ன சண்டி தரதுக்காக நாங்கள் என்ன அதோட அதை மறந்துட்டோம். ஒரு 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 ஊரில் 4 ரவுடி இருந்தால் எல்லாரும் கெட்டவனா இல்லையே, அதோட அந்த பிரச்சனை இப்படி வாழ்நாள் பூராவும் பிரச்சனை தான் நாங்கள் நடந்தது.